Kalaignar தொலைக்காட்சியின் கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளைகளுக்கு கொடுக்கும் சுதந்திரம் ஆபத்து தான். சுதந்திரம் என்பதற்கு அடுத்த சிந்தனை என்ன? கட்டுப்பாடு. கட்டுப்பாடு இல்லை என்றால் பிள்ளை பிராயத்திலே வளர்க்கப்படுகிற குழந்தை சரியாக வளருமா? முத்துக்குமார், உன்னையெல்லாம் சரியா வளர்க்காதனால முடி கூட நீ வெட்டல. நெல்லை ஜெயந்தா எங்க அணியில பேசுவார் நினைச்சேன். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று படிக்கவில்லையா மிஸ்டர் ஜெயந்தா?
போச்சுரா, அவரு கவிதையை வச்சே அவருக்கே ஆப்பு வச்சுட்டாரு.
ஒரே பிள்ளைன்னு சுதந்திரம். அப்படி சுதந்திரம் கொடுத்து கொடுத்து நொந்து நூலாகி நூடுல்ஸ் ஆகி உட்கார்ந்திருக்கிற இந்த சமுதாயத்தை தான் ஒரு கவிஞன் எழுதினான். எனக்கு ஒரு பொண்ணு ஒரு சன்னு, என் பொண்ணு என்னை காப்பாத்தல, என் சன்னு எனக்கு காப்பாத்தல, முத்தமிழ் அறிஞரின் பெண் சன் தான் என்னை காப்பாற்றுகிறது என்று ஒரு தாய் எழுதுகிறாள் என்று சொன்னால் இந்த மாமன்றம் சிந்திக்க வேண்டும். நீதிபதி அவர்களே, சின்ன உயரத்தில் இருக்கிற செடி மரங்கள் பூ பூக்கிற போதே அந்த விவசாயி என்ன செய்வான்? இந்த நேரம் பூ பூக்கிற தருணம் இல்லை, இப்போது பூ பூக்க கூடாது, இது இந்த செடிக்கு ஆபத்து என்று அந்த பூவை உதிர்த்து விட்டு விடுவார்கள். எப்போது எதை செய்ய வேண்டும் என்று அந்த விவசாயிக்கு தெரிந்திருக்கிறது. அந்த மூணு பேருக்கும் தெரியலையேங்கிறது தான் எங்களுக்கு வருத்தம். சுதந்திர நாளிலே பெருமையோடு பேசுகிற நீதிபதி அவர்களே, மனு பாக்கர் இன்றைக்கு பாரிஸ் ஒலிம்பிக்கிலே வெண்கல பதக்கம் வாங்கி இந்தியாவினுடைய பெருமையை உலகிற்கு எடுத்து காட்டினாரே, அந்த பொண்ணோட வரலாற்றை பார்க்கிறேன். பதினாறு வயசுல காமன்வெல்த் போட்டியில தங்கம். இந்த மாமன்றம் சிந்திக்க வேண்டும். பதினேழு வயதுல ஒலிம்பிக்கு தகுதி, பதினெட்டு வயதுல உலக கோப்பையில எட்டு தங்கம். அடுத்து டோக்கியோ ஒலிம்பிக் வருது. அந்த குருநாதர் மூணு போட்டியில் இந்த பிள்ளை கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு மனு பாக்கர். அவருடைய குருநாதர் ஜஸ்பால் ராணா, போகக்கூடாது, உனக்கு சுமையா ஆகிடும், நீ போகக்கூடாது, மூணு போட்டியிலையும் ஏதாவது ஒரு போட்டியில பதக்கம் வெல்வுற மாதிரி நீ பயிற்சி எடுன்னு சொன்னார். முறிவு ஏற்பட்டது. ஜஸ்பால் ராணா என்கிற குருநாதனுடைய சுதந்திரத்தை கட்டுப்பாட்டை மதிக்காமல் தூக்கி வெளியில போட்டுட்டு பயிற்சியே வேணாம், யஸ்பால் ராணா என்கிற குருவை விட்டு விலகிவிட்டார் மனு பாக்கர். அடுத்து டோக்கியோவிலே ஒலிம்பிக் போட்டி நடந்தது. நீதிபதி அவர்களே, ஜஸ்பால் ராணா சொன்ன மாதிரி மாதிரியே எந்த பதக்கமும் இல்லாமல் தோல்வியோடு திரும்பினார். தன் தவறை உணர்ந்து கொண்டு ஆசிரியருடைய கட்டுப்பாட்டை மதித்து ஜஸ்பால் ராணா வீட்டுக்கு ஓடி போய், குருவே என்னை மன்னிச்சிருங்க, நீங்க நினைச்ச மாதிரியே நடந்துச்சு, நீங்க சொன்னதை கேட்டிருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன்னாரு. பரவாயில்ல, என்னம்மா தப்பு பண்ணாலும் திருந்திட்டி அப்படின்னு ஏற்றுக்கொண்டார். பயிற்சி கொடுத்தார். ஒலிம்பிக்கிலே இன்றைக்கு பதக்கம் வாங்கியது அந்த யஸ்பால் ராணா. அவர் கொடுத்த அந்த கட்டுப்பாட்டிலே வளர்ந்ததெல்லாம் நீதிபதி அவர்களே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு குழந்தைகள் சொல்றதை மதிக்க மாட்டேன்றான். பிள்ளைகளை கூட நம்பலாம், இன்றைய சூழலை நம்ப முடிகிறதா? இன்றைக்கு சுதந்திரத்தை பயன்படுத்த தெரியாதவர்களிடத்தில் சுதந்திரத்தை கொடுப்பது என்பது ஆபத்து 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 என்று சொல்லி இப்படி நிறைவு செய்கிறேன் நீதிபதி அவர்களே. சின்ன வீட்டுக்குள் கூடி வாழ்ந்தோம் கனமாய் அன்று, பெரிய வீட்டுக்குள் வாழுகிறோம் தனித்தனி அறையில் நடைப்பிணமாய் இன்று. இன்றைக்கு ஆறுதல் சொல்ல வார்த்தை இல்லாமல் சுதந்திரம் என்ற பெயரால் உணவு பறிபோய்விட்டது, உடை கலாச்சாரம் பறிபோய்விட்டது. தொலைபேசிக்குள்ளேயே தொலைந்து போகிற வாழ்க்கை தான் சுதந்திரம் என்று சொன்னால் நாளைய தலைமுறைக்கு நாம் ஏங்கி தவிப்போம் என்று சொல்லி கட்டுப்பாடுதான் சரியான வாழ்க்கையை தீர்மானிக்கும். பிள்ளைகள் சுதந்திரத்தை எடுத்துக்கொள்கிற பக்குவம் அவர்களுக்கு இல்லை. அந்த பக்குவம் இல்லாத பருவத்தில் சுதந்திரம் ஆபத்து என்ற அற்புதமான தீர்ப்பை எதிர்பார்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா.